ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் சுவை மாறாமல் வெஜிடபிள் புதினா கொத்தமல்லி இருந்தால் இது போல் டேஸ்ட்டாக ஒரு முறை செஞ்சு பாருங்க. இது போல் செஞ்சிங்கன்னா செய்யும் போதே பசி எடுக்கும்.
இருங்க.
வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு இருபது நிமிஷம் முன்னையே அரிசி ஊற வச்சுக்கோங்க. புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி எது இருந்தாலும் பரவாயில்ல. உங்கள் வீட்டில் எந்த அரிசி சாப்பாடு செய்கிறீங்களோ அந்த அரிசி ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பெருசாக இருந்தால் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதால ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். கூடவே பட்டை, லவங்கம், ஸ்டார்ப்பு, சோம்பு, ஏலக்காய், ஒரு பீஸ் மராட்டி மொக்கு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வாக்கில் கட் பண்ணி இது போல் உதிர்த்து சேர்த்துடுங்க.
நீளம்.
வெங்காயம் சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. வெங்காயம் லைட்டாக இது போல் வதங்கி வந்ததும் அடுத்ததாக வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். நான் வெஜிடபிள் பிரியாணிக்கு இது போல் பொடியாக தான் கட் பண்ணி சேர்ப்பேன். உங்களோட விருப்பத்துக்கு வெஜிடபிள் கட் பண்ணிக்கோங்க. நான் மூணு வெஜிடபிளுமே நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கேரட் ஐம்பது கிராம், நூக்கல் ஐம்பது கிராம், பீன்ஸ் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். வெங்காயம் கூடவே வெஜிடபிள் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் கலந்து கொடுங்க. இது போல் ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்ததும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு மூடி ரெண்டு நிமிஷம் விட்டு ரெண்டு நிமிஷம் விட்டு கலந்து கொடுத்து வதக்குங்க. வெங்காயம் வெஜிடபிள் எல்லாம் வதங்குறதுக்குள்ள இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை கைப்பிடி அளவு பாதாம் எடுத்திருக்கேன். அரை கைப்பிடி அளவு முந்திரி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி பூண்டு தோல் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஏழு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் சேர்க்கும் போது உங்களோட விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து புதினா, ரெண்டு கொத்து கொத்தமல்லி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வெஜிடபிள் வெங்காயம் சேர்த்ததும் கலந்து கொடுத்து இது போல் சமமாக தள்ளி மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இது போல் வதக்கும் போது கண்டிப்பாக ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. வெஜிடபிள் பலவு நல்லா இருக்காது, டேஸ்ட் மாறிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க. இது போல் வதக்கும் போது வெங்காயம், கேரட், பீன்ஸ், நூக்கல் எல்லாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். இது போல் மீடியம் ஃப்ளேமில் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இது போல் வதக்கி வெஜிடபிள் biriyani செய்யும்போது டேஸ்ட் நான்வெஜ் சுவையில் சிக்கன் biriyani போல் இருக்கும். வெங்காயம், நூக்கல், பீன்ஸ், கேரட் எல்லாம் இது போல் வதங்கி வந்ததும் அடுத்ததாக அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி சமமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததும் கலந்து கொடுத்து அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. அரைச்ச மசாலாவோட பச்சை மணம் போகணும். அஞ்சு நிமிஷம் வதக்கி தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்க்கும் போதே சால்ட்டு சேர்த்து கலந்து கொடுக்கும்போது வெஜிடபிள் biriyani சாப்பிடும்போது வெஜிடபிள்லாம் காரம் உப்பெல்லாம் நல்லா உரப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது போல் கலந்து கொடுத்து வதக்கும் போது வெஜிடபிள் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். வீடே மணக்குங்க. இது போல் வதக்கும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது போல் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அரை கிலோ அரிசிக்கான தண்ணி அளந்து வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்து தட்டு மூடி கொதிக்க விடுங்க. இது போல் கொதிச்சு வந்ததும் இருபது நிமிஷம் முன்னையே அரிசி ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததும் கலந்து கொடுத்து ஹை ஃப்ளேமில் இது போல் லைட்டாக கொதி வந்ததும் தட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் விட்டு அரிசியும் தண்ணியும் இது போல் சேர்ந்து வந்ததும் சமமாக தள்ளி விட்டுட்டு இதுக்கு மேலே பொடிசாக கட் பண்ண கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி எடுத்து இது போல் தூவி விட்டுடுங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து மேலாக்கில் இது போல் போட்டு விட்டு தட்டு மூடி மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சிடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. பத்து நிமிஷம் விட்டு திறந்தீங்கன்னா கமகமான வீடே மணக்குங்க. இது போல் வெஜிடபிள் biriyani செஞ்சிங்கன்னா நான் மசாலா பவுடர் எதுவும் சேர்க்கலை. இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு வெஜிடபிள் biriyani. அரை கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா நான் சேர்த்தது போலவே சேருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா நான் சேர்த்த பொருளில் டபுளாக சேர்த்துக்கோங்க. இது போல் வெஜிடபிள் biriyani செஞ்சிங்கன்னா சிக்கன் பிரியாணியே தோற்று போகும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.